الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العليم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக வருகை தந்த அனைத்து இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக மனிதகுலம் முழுவதற்கும் இறுதி நபியாக வந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள் மீதும், கிளையார்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி அடியொழுகி வாழுகின்ற அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற உங்கள் மீதும் என் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய அந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையின் காரணத்தால் கடந்து சென்ற ரமலானை நாம் எல்லோரும் அடைந்து பல்வேறு நற்செயல்களை அதிலே நாம் செய்திருக்கின்றோம். ரமலானின் ஆன்மீக சூழல், அருள் நிறைந்த அந்த சூழல் என்பது நம்மை விட்டு பிரிந்து சென்றிருப்பது நமக்கு மத்தியிலே ஒரு ஏக்கத்தை உண்மையிலே ஏற்படுத்தி இருக்கும். ஏனென்றால் நாம் இந்த ரமலானுடைய காலங்களிலே நோன்பு என்ற பெரும் கடமையை செய்து முடித்திருக்கின்றோம். அந்த நோன்பு என்பதன் மூலமாக உடலுக்கும் உள்ளத்திற்குமான பயிற்சி நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. உடலிலே ஏற்படக்கூடிய இச்சைகளை அடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி, பசியையும் தாகத்தையும் ஆசைகளையும் அடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சி உடலுக்கு வழங்கப்பட்டது. உள்ளத்திற்கு தீமையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி வழங்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம்.
பொய் பேசுவதை விட்டும், தவறான பார்வைகளை விட்டும், கோல் புறம் போன்ற தவறான செயல்களை விட்டும், இன்னும் என்னவெல்லாம் பாவமான காரியங்கள் இருக்கின்றனவோ அவைகள் அனைத்திலிருந்தும் விலகி இருக்கக்கூடிய ரெண்டு விதமான பயிற்சிகளை நாம் பெற்றோம். உடலும் உள்ளமும் ஒருங்கே பயிற்சிக்கு உட்படுத்தப்பட்டு நாம் அந்த சூழலை கடந்து இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அருமை சகோதர பெரியோர்களே, உண்மையில் அந்த சூழல் என்பது ரமலான் மாதத்திற்கு மட்டும்தானா என்பதை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். ரமலான் என்பது ஒரு பயிற்சிக்குரிய காலம் என்பதை நாம் இந்த ரமலானுடைய காலங்களில் எல்லாம் தொடர்ந்து பல்வேறு பயான்களிலே நாம் கேட்டிருக்கின்றோம். அந்த பயிற்சி என்பது மீ மீதமுள்ள பதினோரு மாதங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த பிரதிபலிப்பு இல்லை என்றால் அந்த ரமலானால் நாம் எந்த விதமான பயனையும் பெற்றுக்கொள்ளவில்லை, இந்த உலகத்திலேயே எந்த விதமான பயனும் தெரியவில்லை என்றால் அந்த ரமலானுக்கு மறுமையில் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலான் என்பது நமக்கு ஒரு பூஸ்டப்பாக நமக்குள்ளே தக்குவா என்ற இறையச்ச உணர்வை நிறைத்து வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருந்திருக்கிறது. ஒரு செல்போனை எடுத்து நம்ம சார்ஜர்ல போட்டு சார்ஜ் பண்றோம் அப்படின்னு சொன்னா நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் அது ஃபுல்லாயிடுச்சு சார்ஜ் அப்படின்னா நம்ம சார்ஜரை கழட்டிட்டோம்னா அந்த சார்ஜ் எப்படி இருக்கணும். உபயோகம் செய்ய செய்ய அந்த சார்ஜ் என்பது குறையலாம். ஆனால் சார்ஜினுடைய அந்த ஒயரை எடுத்த உடனே மீண்டும் அந்த போன்ல இருந்து எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த போ போன் உண்மையிலே என்ன ஆகல, சார்ஜ் ஆகவில்லை என்ற அர்த்தம். அந்த போன் உபயோகப்படாத ஒன்றாக ஆகிவிடுகிறது. அதை போலத்தான் இந்த ரமலான் நம்மிடத்திலே சிறந்த பயிற்சியை ஏற்படுத்தி தக்குவா என்ற உணர்வை நம்முடைய உள்ளத்திலே நிரப்பி இருக்க வேண்டும். அதை நிரம்பிய மனிதர்களாக நாம் இப்பொழுது இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருக்கின்றோமா என்பதுதான் இன்றைக்கு கேள்வி. ரமலானிலே தொழுகையை சரிவர நிறைவேற்றியவர்கள் இன்றைக்கு ரமலான் முடிந்த காலம் முடிந்தவுடன் தங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டதை பார்க்கிறோம். சமூக வலைதளங்கள் எல்லாம் ஒரு போஸ்டரை அனுப்புகிறார்கள். ரமலான் பள்ளிவாசலுக்கு சொந்தக்காரர்கள் தொடர்ந்து வருகிறார்கள், பள்ளிவாசலுக்கு ரமலானிலே விருந்தாளியாக வந்து விட்டவர்கள் சென்று விட்டார்கள் என்று ஒரு கேலியாக ஒரு இதை போடுகிறார்கள். பள்ளிவாசல் அவர்களை தேடுகிறது, விருந்தாளிகளை குறித்து ஏங்குகிறது என்று விட்டு போன, அதாவது வராமல் இருக்கின்ற தொழுகையாளை குறித்து செய்திகள் போடப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி வணக்க வழிபாடுகள் நம்மை விட்டு போய்விட்டன.
தொழுகை, அதாவது தராவீஹ் தொழுதோம், இரவு தொழுகைகளை கலந்து கொண்டோம். இந்த அமல்கள் எல்லாம் என்ன ஆனது? நம்மிடத்தில் தொடர்கிறதா அல்லது நம்மை விட்டு அவைகள்லாம் சென்று விட்டதா? திருக்குரானை விழுந்து விழுந்து படித்தோம். எத்தனை திருக்குரானை முடிக்கப் போகிறோம் என்று கணக்கு போட்டு ஓதினோம். திருக்குரானுடைய மொழிபெயர்ப்பை படிக்க வேண்டும் என்றெல்லாம் படித்தோம். ஆனால் அந்த நற்செயல்கள் இப்பொழுது தொடர்கிறதா என்பதுதான் கேள்வி. அந்த ரமலானோடு அது முடிந்து விட்டது என்றால் இனிமேல் நாங்கள் குரானை அடுத்த ரமலான் வரும்பொழுதுதான் தூசி தட்டி எடுப்போம் என்றால் இந்த ரமலான் நமக்கு எந்த விதமான பயனையும் தரவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தான தர்மங்கள் செய்தோம், ஜகாத்து கொடுத்தோம், ஜகாத்தில் ஃபித்ரை வழங்கினோம். இது போன்ற பல்வேறு செயல்களை எல்லாம் நாம் தொடர்ந்து இந்த ரமலானிலே ஆர்வத்தோடும் மகிழ்வோடும் மன திருப்தியோடும் செய்து வந்தவர்கள் இந்த ரமலானுக்கு பிறகு அதை விட்டு விடுகிறோம் என்றால் அல்லது அதிலே அலட்சியமாக இருக்கின்றோம் என்றால் ரமலானுடைய உண்மையான தாத்பரியத்தை நாம் புரிந்து கொள்ளவில்லை, ரமலானிலிருந்து உண்மையான பயிற்சியை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். அருமை சகோதர சகோதரிகளே சகோதரர்களே, உண்மையில் தக்குவா என்பது இரண்டு விதமான அம்சங்களை உள்ளடக்கியது. சூரத்துல் பக்ராவுடைய முதல் வசனத்தை நீங்கள் படித்தீர்கள் என்றால் அலிஃப்லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்வார். இந்த வேதம் என்பது உண்மையானது, இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த வேத யாருக்கு வழிகாட்டும் என்றால் முத்தகீன்களுக்கு வழிகாட்டும் என்பதாக, தக்குவாதாரிகளுக்கு வழிகாட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அந்த தக்குவாதாரிகள் யார் என்பதை குறித்து அல்லாஹ் பின்னால் சொல்கிறான். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தாங்க தங்களுடைய அதாவது சரியான நம்பிக்கைகளை அவர்கள் கொண்டிருப்பார்கள் மறைவானவற்றின் மீது. அல்லாஹ் மறைவானவன், மலக்குகள் மறைவானவர்கள், மறுமை மறைவானது, வேதம் என்ற வேதம் எதன் மூலமாக நமக்கு வந்தது? கண் முன்னால் பார்க்கிறோம், அது மறைவானது அல்ல, புத்தகம் கண் முன்னால் தெரிகிறது. ஆனால் வகியாக இறக்கப்பட்டதே அந்த வகி மறைவானது. அதே மாதிரி ரசூல்மார்கள், அவர்கள் மனிதர்கள், ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரசூல் என்ற அந்த அந்தஸ்து, அந்த பட்டம், பதவி, அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருட்கொடை, அது மறைவானது, கண்களுக்கெல்லாம் தெரியாது. ஆக இப்படிப்பட்ட மறைவான விஷயங்களின் மீது ஆழமாக நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். அப்ப நம்பிக்கை முதலாவது. ஒரு தக்வாதாரியினுடைய முதல் அம்சமாக இந்த மறைவான விஷயங்களின் மீது ஆழமான அழுத்தமான நம்பிக்கை கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான்? வயுகீமூன ஸலாத், அவர்கள் தங்களுக்கு தங்களுடைய தங்களுடைய தொழுகைகளை அவர்கள் இகாமத் செய்வார்கள், அதாவது நிலைநிறுத்துவார்கள் இந்த உலகத்திலே என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டார்.
அடுத்தது பார்ப்போமேயானால் இன்ஃபிகூனா மிம்மா ரசக்குனாகும் இன்ஃபிகூன் மிம்மா ரசக்குனாகும் இன்ஃபிகூன், அவர்களுக்கு வழங்கப்பட்டவற்றிலிருந்து செலவும் செய்வார்கள். அப்ப இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, இது ரெண்டும் சேர்ந்து ஆழமான அழுத்தமான நம்பிக்கைகள் அல்லாவின் மீது, மறுமை நாளின் மீது, வழக்குகள் மீது, வேதங்கள் மீது, ரசூல்மார்கள் மீது, நன்மை தீமை இறைவனிடமிருந்தான் வருகிறது என்ற அடிப்படையின் மீது, எல்லாவற்றின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக தங்களுடைய தொழுகையை நிலைநாட்டி, அதாவது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்து அல்லாஹ் அவர்களுக்கு எதையெல்லாம் வழங்கி இருக்கின்றானோ அப்படி வழங்கப்பட்டவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். செலவு என்பது இறைவனுக்கு அல்ல, நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹ் சமத், எந்த தேவையும் இல்லாதவன். ஆகவே தேவையுடையவர்கள் என்பவர் மனிதர்கள். நாம் சக மனிதர்களோடு சேர்ந்து வாழ்கிறோம். இந்த வாழ்க்கை என்பது உண்மையில் சக மனிதர்களுடனான தொடர்பும் உறவும் தான். ஆக அந்த தொடர்பும் உறவும் சரியான முறையிலே அமைய வேண்டும். அதற்கு நாம் சிலவற்றை வழங்க வேண்டும், சிலவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது பொருளாக இருக்கலாம், உரிமைகளாக இருக்கலாம், கடமைகளாக இருக்கலாம். ஆக இந்த அடிப்படையிலே நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். சக மனிதர்களுடனான அந்த உறவை சரியான முறையிலே அவர்கள் பேணுவார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காண்பிக்கின்றான். கொடுப்பார்கள், கொடுத்த கொடுப்பவர்களாக இருப்பார்கள். இது ரெண்டும் சேர்ந்ததுதான் இபாதத். இந்த இபாதத்தை செய்யக்கூடியவர்களை தான் அல்லாஹு தஆலா முத்தகீன் என்பதாக சொல்கிறான். இந்த முத்தகீன் என்ற தக்குவாவை, அதாவது தக்குவாவை பெற்ற மனிதர்களாகத்தான் நாம் இந்த நோன்பின் மூலமாக ஆகியிருக்கின்றோம் என்றால், இந்த ரமலானிலிருந்து நாம் பெற்ற இந்த நாம் இந்த வணக்க வழிபாடுகளின் மூலமாக பெற்ற அந்த பயிற்சி இருக்கிறதே, அந்த பயிற்சி இந்த ரெண்டு விதமான விஷயத்தையும் உள்ளடக்கி இருக்கு. அதாவது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தொழுதோம், குர்ஆன் ஓதினோம், திக்ரு திலாவத்தில் ஈடுபட்டோம், அதே போல் ஜக்காத்து கொடுத்தோம், ஜக்காத்தில் ஃபித்ரை கொடுத்தோம், தான தர்மங்களை வழங்கினோம், சக மனிதர்களோடு நல்ல முறையில் நடந்து கொண்டோம் என்றால் இந்த ரெண்டு விதமான பயிற்சியும் அங்கே நமக்கு வழங்கப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த பயிற்சி என்பது வெறும் பயிற்சியாக மட்டும் நின்று விடாமல் மீதமுள்ள பதினோரு மாதங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான் ரமலான் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பு. இந்த பிரதி பிரதிபலிப்பு இல்லை என்றால் அது வெறும் சடங்காக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு மாதம் நாம் கடைபிடித்த சடங்காக போய்விட்டால் அந்த சடங்கினால் எந்த விதமான நன்மையும் இல்லை. அல்லாஹ் தஆலா அதே சூரத்துல் பக்கராவில இன்னொரு வசனத்துல சொல்லி காண்பிக்கிறான். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், லந்தனாலில் பிர்ர ஹத்தா சாரி லைசல் பிர்ர அன் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அதாவது உங்களுடைய முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்பிக் கொள்வதல்ல நன்மை. அப்ப சடங்குகள் அல்ல. நம்ம கிபிலாவை பார்த்து முன்னோக்கி தொழுகிறோம். தொழுகைக்கான சில அசைவுகள் இருக்கிறது, சில ஓதல்கள் இருக்கிறது, இவையெல்லாம் சரியாக செய்கிறோம். இவையெல்லாம் அவற்றில் இருக்கக்கூடிய சில சடங்குகள். இந்த சடங்குகளை செய்து விடுவதால் ஒரு மனிதன் நிச்சயமாக நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. லைசல் பிர்ரான் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அப்போ சடங்குகள் அல்ல. அப்ப வலாக்கின்னல் பிர்ர, உண்மையில் நன்மை என்பது மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன். இங்கேயும் முதலாவது இந்த வசனத்திலும் சொல்லப்படக்கூடிய முதல் அம்சம் என்ன? நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், மறைவான விஷயங்களை. அங்கே வெறும் மறைவான விஷயங்கள் அல்லாஹ் ஒற்றை வார்த்தையிலே சொல்லிவிட்டான். இங்கு கொஞ்சம் விவரிக்கப்படுகிறது இந்த வசனத்திலே. இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எழுபத்தி ஏழாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா அதை கொஞ்சம் விவரமாக சொல்லுகிறான். மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வல் மலாயிகத்தி வல் கிதாபி வன் நபியீன். அப்ப இந்த நம்பிக்கை என்பது ஆழமாக அழுத்தமாக அவருடைய உள்ளத்துல இருக்கும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்வதை பாருங்கள். பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த வசனத்தினுடைய முடிவு எப்படி இருக்கிறது என்றால், உலாயிக்க அல்லதீன சதகு வ உலாயிக்க ஹுமுல் முத்தகுன், இவர்கள்தான் உண்மையாளர்கள், இவர்கள்தான் முத்தகீன்கள் என்பதாக முடிக்கிறான். அப்ப மேல அந்த முத்தகீன்களுடைய பண்புகளை பத்தி இந்த வசனத்துல சொல்றான். அதுல முதலாவது நம்பிக்கை. இரண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல அல்லாஹ் எடுக்கிறது தனக்குரிய கடமையை அல்லாஹ் எடுக்கவில்லை. என்ன சொல்றான்? வாத்தல் மால அலா ஹுப்பிஹி தபில் குர்பா வல் யதாமா வல் மசாகின வப்ன சபீல். இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக தன்னிடம் இருக்கக்கூடிய பொருளை அவர்கள் செலவு செய்வார்கள். யாருக்கு? ரவில் குர்பா. செலவு செய்யறது கூட ஒரு ஒழுங்குமுறை, ஒரு வரிசை கிரமத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். ரவில் குர்பா நெருக்கமான உறவினர்களுக்கு, வல் யதாமா யாரு? அனாதைகளுக்கு, வல் மசாக்கின் வறியவர்களுக்கு, வபுன சபீல் வழிப்போக்கர்களுக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அப்போ செலவு செய்யறது. வசாயிலின வஃபிர் ரிகாப், யார் அதாவது அவரிடத்திலே வந்து கேட்பவர்களுக்கு. இதெல்லாம் சொல்லிட்டு தான் முதல்ல எதை சொல்றான், முதன்மைப்படுத்துகிறான் என்றால் சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை தான் இங்கே முதன்மை. நம்பிக்கைக்கு அப்புறம் முதன்மைப்படுத்தக்கூடிய முதல் விஷயம் என்னவென்று பார்த்தால் அவர்கள் சக மனிதர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். அடுத்ததாக தான் அல்லாஹ் சொல்றான், வகாமு ஸலாத்த வ ஆத்து ஸகா, அவர்கள் தொழுகை நிறைவேற்றுவார்கள், ஜக்காத்தை கொடுப்பார்கள். இங்கு கூட ரெண்டு விஷயம் இருக்கு. தொழுகை என்பது இறைவனுக்கு, ஜக்காத் என்பது மனிதர்களுக்கு. இப்ப சக மனிதர்களோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த பண்பாட்டு ரீதியான விஷயம் இஸ்லாத்திலே முதன்மைப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். அது நம்மகிட்ட இல்லை, நாம் ரமலானை கடந்து விட்டோம். ஆனால் என்னிடத்தில் அப்படிப்பட்ட பண்பாடு வரவில்லை என்றால் இந்த ரமலான் நம்மிடத்திலே எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதாவது அடுத்தது நடத்தை சார்ந்த விஷயங்களை எல்லாம் சொல்கிறான். வல் மூஃபூன பி அஹ்திஹிம் இதா ஆஹது, அவர்கள் வாக்குறுதி கொடுத்தால் தங்களுடைய வாக்குறுதிகளை சரியாக முறையாக நிறைவேற்றுவார்கள். அப்போ இது எல்லாமே மனிதர்களோடு சம்பந்தப்பட்டது. வாக்குறுதி கொடுத்தால் வாக்குறுதிகளை முறையாக சரியாக அவர்கள் நிறைவேற்றுவார்கள். வஸ்ஸாபிரீன பில் ஃபில் பஅஷாஇ வல் வர்ராஇ வஹீனல் பஸ். அடுத்தது அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள். கஷ்டமான நேரங்களிலும் சோதனையான நேரங்களிலும் அவர்கள் நிலைகுலையாம பொறுமையாக இருப்பார்கள். இப்ப சபுரு என்கின்ற பண்பு இந்த உலகத்திலே நாம் வாழ்கின்ற காலத்திலே சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்குமான போராட்டம். மனிதனுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சோதனை என்பது இருக்கும். அவனுக்கு நோய் வரலாம், பொருளாதாரத்திலே நஷ்டம் ஏற்படலாம், இப்படி ஏதாவது ஏற்படலாம். இதுவும் ஒரு வகையான சோதனை. இன்னொரு சோதனை, எந்த நம்பிக்கையை அவன் சுமந்திருக்கின்றானோ, எந்த கொள்கையை அவன் ஏற்றுக்கொண்டிருக்கின்றானோ அந்த கொள்கைக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய வகையிலே அசத்தியத்தினுடைய எழுச்சி என்பது இந்த மண்ணிலே தொடர்ந்து அது அட்டூழியமும் அழிச்சாட்டியம் பண்ணி கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களிலே அவன் எப்படி இருப்பான் என்றால் பொறுமையாளனாக இருப்பான். பொறுமை என்றால் அமைதியாக வாய் மூடி மௌனியாக இருப்பான் என்ற அர்த்தம் அல்ல. பொறுமை என்றால் இங்கே நிலைகுலையாமை, பொறுமை என்றால் இங்கே விடாமுயற்சி, பொறுமை என்றால் தங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை உறுதியோடு தாங்கி நிற்கின்ற அந்த தன்மை. ஆக இப்படி அந்த பொறுமை என்பதற்கு சபுர் என்ற வார்த்தைக்கு ஒரு ஏராளமான பொருள்கள் இருக்கின்றன. தனக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களிலே அவன் பொறுமையை கையாள்வான். மார்க்கத்திற்காக அவன் உழைக்கின்ற நேரத்திலே, மார்க்கத்திற்காக பிரச்சனை வருகின்ற பொழுது அதிலே அவன் நிலை குலையாமல் உறுதியோடு அசத்தியத்திற்கு எதிராக போராடக்கூடிய மனிதனாக இருப்பான் என்பதாக திருமறை சொல்லி காண்பிக்கின்றது. ஆக அருமை சகோதரிகளே, அதாவது கஷ்டமான நிலையிலும் சாதா ஈஸியான எல்லா நிலையிலும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து இந்த அசத்தியத்திற்கு எதிரான இது நிலையில் சோதனையின் போது அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கின்றார். இதெல்லாம் வந்து என்ன விஷயம்னா, தக்குவாதாரிகளுடைய பண்புகள். இதெல்லாம் சொல்லிட்டு தான் அல்லாஹ் சொல்றான், உலாயிக்கல்லதீன சதக்குவ உலாயிக்க ஹுமுல் முத்தக்கும். எவர்களிடத்திலே இந்த மாதிரி பண்புகள் இருக்கிறதோ இவர்கள்தான் உண்மையாளர்கள், இவர்கள்தான் முத்தகீன்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான். அருமை சகோதரர்களே, தக்குவா என்ற பண்பை நாம் இந்த ரமலானிலே பெற்றிருக்கிறோம் என்றால் இத்தகைய பண்புகள் நம்மிடத்திலே இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பண்புகள் நம்மிடத்திலே உருவாகி இருக்கிறதா? இவற்றை அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நாம் ஆகியிருக்கின்றோமா என்பதை குறித்து நம்மை நாமே பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு தருணத்திலே இங்கே இருக்கின்றோம். அப்படி நாம் மாறியிருந்தால் இந்த ரமலான் நம்மிடத்திலே மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் இந்த ரமலான் வெறும் சடங்காக சென்று விட்டது. அல்லாஹ் அப்படிப்பட்ட சடங்குகளை சொல்கிறான். லைசல் பிர்ரான் துவல்லு உஜூஹக்கும் கிபலல் மஷ்ரிகி வல் மகரிப். சடங்குகளுக்கு எந்த விதமான பயனும் இல்லை, எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, அது நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தராது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். நன்மையை பெற்று தருவதெல்லாம், இப்ப நீங்க பாருங்க, ரமலானில் ஒரு நோன்பை விட்டுவிட்டால் அந்த ஃபித்யா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பரிகாரம் என்பது யாருக்கு செய்ய சொல்லப்பட்டிருக்கிறது? சக மனிதர்களுக்கு உணவளிக்க வேண்டும். நான் இன்னைக்கு நோன்பு வைக்கல, நோன்பு வைக்கக்கூடிய, அதாவது எனக்கு இப்ப நோன்பை விட்டுவதற்குரிய சரியத்தினுடைய அனுமதி இருக்கு, அவங்களுக்கு தான் அது. நோன்பு வைக்கிறதுக்கு விடா அனுமதி இல்லாத நபர்கள் நோன்பை திரும்பி வைக்கணும், அது வேற விஷயம். ஆனா நான் நோயாளியாக இருக்கிறேன், எனக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கு நோன்பை விட அப்படின்னா, நான் நோன்பை விட்டு விட்டு அதற்கு பகரமாக நான் என்ன செய்ய வேண்டும்? சக மனிதனுக்கு உணவளிக்க வேண்டும். அல்லாவுக்கு எதுவும் செய்ய வேண்டியது. அப்போ இந்த மார்க்கம் எதை விரும்புகிறது? இந்த மார்க்கத்தினுடைய தன்மைகள் நம்மிடத்திலே பண்பாடுகளை, உயரிய பண்புகளை உருவாக்க விரும்புகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே இன்னொரு ஏற்கனவே ஒரு வசனத்தை சொன்னேன், லந்தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். ஒருவர் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது எதுவரை என்றால் தங்களுக்கு பிரியமானவற்றிலிருந்து செலவு செய்யாதவர். எனக்கு பிடிச்சதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இந்த ஒரு மனோபக்குவத்தை நீங்கள் அடையாதவரை நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்று திருமறை தெளிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. ஆக அருமை சகோதரர்களே, இந்த ரமலானிலே இதை குறித்து இந்த படிப்பினைகள் எல்லாம் பெற்றிருக்கின்றோமா, இது நம்மிடத்தில் இந்த பண்புகள் நிலை கொண்டு விட்டனவா என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு கருத்து என்னவென்றால், இந்த ரமலானிலே பல்வேறு இடங்களிலே நல்லிணக்க இஃப்தார் நடப்பதை நம்ம பார்த்தோம். இன்றைக்கு தேவையான மிக முக்கியமான விஷயம் அது ரமலானோடு போய்விடக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவல நிலை உலகத்துல, உலகம் முழுவதும் நிறைய இருக்கு. இன்னைக்கு இது இந்தியாவில ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலை என்பது முஸ்லிம்களுடைய உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிக்கப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு குற்றங்கள் என்பது தொடர்ந்து இந்த நாட்டிலே நடந்து கொண்டே இருக்கிறது. அன்றாட செயல்களாகிவிட்டது. எப்போ எப்பொழுதோ எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்து கொண்டிருந்த நிகழ்வு என்பது இன்றைக்கு அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாக மாறிவிட்டது. காரணம் என்னவென்றால் பொது சமூகம் இதை குறித்து எதிர்ப்பு தெரிவிக்காத ஒரு நிலையில இருக்கு. பொது சமூகத்திட்ட என்ன இல்லை, இப்படி ஒன்று நடக்குதே, இது அநியாயமே, இதை தட்டி கேட்க வேண்டுமே என்ற உணர்வு இடத்துல இல்லை. ஏன்? இது மிகப்பெரிய சூழ்ச்சி, நூறாண்டு கால சூழ்ச்சி. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்வார், give a dog a bad name and hang him. ஒரு நாயை கொல்வதற்கு முன்னால் அதற்கு ஒரு பழி சுமத்து, பிறகு அதை கொல். இப்போ ஒரு நாய் போயிட்டு இருக்கு, ஒருத்தன் அடிக்கிறான்னா என்ன சொல்லுவாங்க? அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு, ஏப்பா நீ அடிக்கிற கேட்பாங்கல்ல. அப்ப இவன் என்ன பண்ணுவான்? அந்த நாய் அடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு வெறி பிடிச்சிருக்குன்னு சொல்லுப்பா, அப்புறம் அடி, அப்புறம் அதை கொல்லு. அப்படின்னா என்ன பண்ணுவான்? கூட இருக்கவன் வெறி பிடிச்ச நாய் தானே அடிக்கிறான், அவன் பார்த்துட்டு பேசாம இருப்பான். இல்லைன்னா அந்த செயலுக்கு அவன் துணை செய்வான். அதை போல இன்றைக்கு இந்த சமுதாயத்தின் மீது தொடர்ந்து நூறாண்டுகளாக இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் அவதூறுகளை சொல்லி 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 மக்களுக்கு மத்தியிலே முஸ்லிம்கள் மீது ஒரு இனம் புரியாத வெறுப்பை ஏற்படுத்திவிட்ட ஒரு காலச்சூழலை நாம் வாழ்கிறோம். அதனாலதான் ஓடுகிற ரயிலில் கத்தியால் குத்தி வெட்டி வெளியே தள்ளுகிறார்கள். வீட்டிலே கறி வைத்திருந்தார், அது இந்த கறிலாம் தேவையில்லை, உங்க வீட்டுல கறி இருந்துச்சுல அதான் மாட்டுக்கறி தான் அப்படின்னு அடித்துக் கொள்ளுகிறார்கள். ஏதாவது ஒரு குற்றம் செய்தால் அந்த குற்றத்துக்குரிய தண்டனை இருக்கிறது. ஆனால் என்ன நடக்கிறது? ஊபி போன்ற மாநிலங்களிலே வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்படுகிறது. சும்மா ஒரு கலவரத்துக்கு ஒரு துணையாக இருந்தால் இவர் தான் கல்லறிந்தார், இதில் அதற்கு காரணமாக இருந்தார் என்பதற்காக அவருடைய வீட்டை இடிக்கிறார்கள். இப்படி சட்டத்தில் சொல்லப்படாத தண்டனைகளை எல்லாம் முஸ்லிம்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற ஒரு காட்சியை நாம் இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியிலும் அவர்கள் துன்புறுத்தப்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு அரசாங்கமே முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிக்கும் எண்ணத்துடன் வக்ஃபு திருத்த சட்டத்தை, அந்த மசோதாவை தாக்கல் பண்ணி அவர்கள் அதிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆக இது எதை காட்டுகிறது? பொது சமூகம் கொதித்தெழுந்திருக்க வேண்டும் அல்லவா? இப்படி ஒரு அநியாயத்தை ஒரு சமூகத்துக்கு செய்தி செய்கிறீர்களே என்று இந்த பொது சமூகம், மனசாட்சி உள்ள சமூகம் எழுந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் எழவில்லை? தொடர்ந்து பிரச்சாரம் செய்யப்பட்ட முஸ்லிம்கள் மீதும் இஸ்லாத்தின் மீதும் செய்யப்பட்ட வெறுப்பு பிரச்சாரத்தினுடைய விளைவு. இதை போக்க வேண்டும் என்றால் நாம் நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதர்களோடு நல்ல முறையில பழக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஅமினு, உண்மையான அந்த இறை நம்பிக்கை நம்பிக்கையாளன் யார் என்றால், மன் அமினஹுன் நாசு அலா திமாயிஹிம் வ அம்வாலிஹிம், அவன் அதாவது மக்களுடைய இரத்தத்திற்கும் பொருள்களுக்கும் பாதுகாப்பு தருபவன் தான் உண்மையான மூமின். அப்ப அந்த மூமின் என்கின்ற நிலையில் சக மனிதர்களோடு இந்த சக மனித இவன் முஸ்லிம், இவனுக்கு எந்த எந்த தீங்கும் எனக்கு செய்ய மாட்டான், இவன் மூலமாக எந்த விதமான ஆபத்தும் எனக்கு வராது என்று நம்பக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் இந்த நாட்டில் இருந்திருக்க வேண்டும், இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம வீடு கேட்டா ஏன் கிடைக்க மாட்டேங்குது? எல்லாம் கேட்டுட்டு யாருக்குங்க வீடு? பாயிங்க. ஐயோ அப்படி கிடையாது, வீடு இல்லைங்க, கொடுத்துட்டோம் வேற ஆளுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புற ஒரு சூழ்நிலையை பாக்குறோம். எங்கேயாவது முஸ்லீம் மஹல்லால கிடைச்சாதான். முஸ்லீம் அல்லாத மஹல்லாக்கள்ல வீடுகள்ல போய் கேட்டோம்னா இலகுவாக மறுத்து விடுகிறாங்க, முஸ்லீம்களுக்கு நாங்கள் வீடு தர மாட்டோம். ஏ நம்மை பற்றி அச்ச உணர்வு, இஸ்லாமோபோபியா, இஸ்லாம் குறித்து முஸ்லிம்கள் குறித்து ஒரு அச்ச உணர்வு அவர்களிடத்தில் விதைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதுதான் இன்றைக்கு ஒரு பேராபத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம கூடவே இருக்கிறாங்க, நல்லவர்களைப் போல இருக்கிறார்கள், நண்பர்களைப் போல இருக்கிறார்கள், ஆனால் நம்மை குறித்த தவறான கருத்துக்களை அவர்கள் உள்ளத்தில் வைத்திருக்கிறார்கள். அப்ப நம்முடைய மிக முக்கியமான பணி எதுவாக இருக்க வேண்டும் என்றால், என்னோடு இருக்கக்கூடிய சகோதர சமுதாயத்தை சார்ந்த மக்களிடத்திலே இஸ்லாம் குறித்தும் முஸ்லிம்கள் குறித்தும் இருக்கின்ற தவறான கருத்துக்களை நீக்குவதற்காக நான் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். இந்த ரமலானிலே நம்ம அது மாதிரி இஃப்தார்கள் நடத்தணும், பல இடங்களில் நடத்தணும், கிராமங்களில் நடத்தினோம், பல்வேறு செக்டுகளாக அதாவது பிரிவுகளாக நாம் நடத்தினோம். அரசு வக்கீல்களுக்கு வக்கீல் சங்கத்திலே நாம் நடத்தினோம், பல்வேறு வியாபாரிகளுக்கு மத்தியிலே நடத்தினோம். இப்படி பல இடங்கள்ல கிராமங்களில் சென்று ஒரு சிறிய, அதாவது ஒரு அஞ்சு ஆறு குடி தான் முஸ்லிம்கள் இருப்பாங்க, சுற்றிலும் வேற சமூகத்தை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். அங்கெல்லாம் சென்று நாம் நல்லிணக்க இஃப்தார்களை நடத்தி இருக்கின்றோம். இது வந்து இது ஏதோ ஒரு இயக்கத்தினுடைய பணி என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. அல்லது யாராவது ஒரு குரூப் செய்வாங்க, நமக்கு இல்லைன்னு. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் பொறுப்பு இருக்கிறது. என்னால் எந்த அளவிற்கு சக சகோதர சமுதாயத்தை சேர்ந்த மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை களைய முடியுமோ அதை நான் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி இந்த முயற்சி என்பது ரமலானோடு நின்று விடக்கூடாது. நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்நாளிலே நாம் இருக்கின்ற காலமெல்லாம் நமக்கு ஆபத்து வராம இருக்கிறது அதை செய்யணும். நாம் வந்து நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் அதை செய்யணும். அது மட்டுமல்ல, அது நம்முடைய மார்க்க கடமையும் கூட. சக மனிதர்களிடத்திலே இஸ்லாத்தை குறித்த நல்ல சிந்தனையை உருவாக்குவது இது அழைப்பு பணியினுடைய முதல் கட்டம். நம்ம பத்தி நல்ல எண்ணம் இருந்தாதான் நம்ம சொல்ற செய்தியை கேட்பான். இஸ்லாம் என்பது ஒரு மா அருமையான மார்க்கம், முழு மனித சமுதாயத்துக்குமான மார்க்கம்.
எல்லோருக்குமான மார்க்கம் என்ற அந்த செய்தி அவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்றால் இஸ்லாத்தை குறித்த தப்பெண்ணங்கள் முதலில் அவர்களுடைய உள்ளங்களிலிருந்து நீக்கப்பட வேண்டும். ஆக இந்த அடிப்படையான கடமையை செய்வதற்கு ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் நாம் விட்டு கொடுத்து போகலாம் ஒழிய நம்மை குறித்து தவறான எண்ணத்தை சகோதர சமுதாய மக்களிடத்திலே ஏற்படுத்தி கூட விடக்கூடாது என்பதை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தனிநபர்களாக இருந்தாலும் சரி, குடும்பங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இந்த கருத்தை சம்பந்தவர்களாக வாழ வேண்டியது, செயல்பட வேண்டியது இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. ஆக இதையும் இந்த ரமலானிலே கிடைத்த பாடமாக நாம் எடுத்துக்கொண்டு ரமலானிலே எப்படி நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்காக பல்வேறு சகோதர சமுதாயங்களை சேர்ந்த மக்களை அழைத்து நாம் நல்லிணக்க இஃப்தார்களை நடத்தினோமோ அதுபோல தொடர்ந்து எல்லா நாட்களிலும் அவர்களோடு நல்லிணக்கமாக வாழ்வதற்குரிய ஒரு முயற்சியை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் இத்தகைய தௌஃபீக்கை சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹு லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் வதீம் வஸ்தாஃபிருல்லாஹி லீ வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் இன்னஹு தஆலா ஜவ்வாதுல் கரீம் மலிகுல் பர்ரு ரவுஃபுர் ரஹீம்.